ஹாய் காய்ஸ், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இருக்கால, அவள் நல்லா வகை வகையாக சமைச்சு அரசருக்கும் சரி குட்டி இளவரசர் இருக்கார்ல அவருக்கும் சரி வகை வகையாக வச்சுட்டு இருக்க டேஸ்ட் எல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. பட் ஒவ்வொரு டிஷ்ஷும் பார்த்தீங்கன்னா பக்காவான டேஸ்ட்டில் செஞ்சிருக்கா. சாப்பிட்ற குட்டி இளவரசருக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுச்சு, இவ்வளோ சூப்பராக இருக்கே அப்படின்ட்டு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவ புதுசாக வச்சிருக்காள் அதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க ஹீரோயின் எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிச்சு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கா. அது வழக்கம் போக புரிந்துட்டு இருக்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மிங்க இருக்காங்களே அவங்க எல்லாத்தையும் வழி அனுப்பலான்ட்டு போயிட்டு இருக்கா. பார்த்து போங்க, அடுத்து என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு இருக்க. அப்போதான் மிங்கோட தலைவர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எல்லாருமே இன்னும் நிறைய குக்கிங் கற்றுக்கலான் இருக்கோம், தனித்தனியாக போய் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக சோலோவாக ப்ராக்டிஸ் பண்ணணும், ஓகேவா, போட்டி போடணும் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு இருக்க ஹீரோயினும் கண்டிப்பாக போய் நல்லா பண்ணுங்கன்ட்டு இருக்காங்க. நான் பொதுவாகவே இந்த நேஷனல் பாலிடிக்ஸ்லாம் ஈடுபட மாட்டேன், இருந்தாலும் உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும், எப்போவுமே கடைசியாக இருக்கும் பாருங்க, கூடயே இருக்கிறது தான் கழுத்து இருக்கும், பார்த்து வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டு இருக்க ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, என்ன அப்படி சொல்ல வரீங்க அப்படின்ட்டு. அவ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய வேண்டிய நேரத்தில் புரியும், முடிஞ்ச அளவுக்கு அரசர்கிட்டே இதை தெரியப்படுத்துக்குங்கிற மாதிரி அவர் ஹேண்ட் ஷேக் பண்ண நின்றுட்டு இருக்க டீமே பார்த்தீங்கன்னா கொடுக்குது. இப்போ எல்லாருமே கிட்டத்தட்ட ஃப்ரெண்டே ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்படி என்ன இவர் சொல்ல வந்திருப்பாரு, கூடியே இருந்துட்டு கழுத்து இருக்குன்னா இவர் யாரை தான் மீன் பண்றாருன்ட்டு புரியாம வந்துகிட்டு இருக்க பேசாம வேற யார்கிட்ட தான் கேட்கலான்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு கான்சனன்ட் இருக்காங்களா அவங்க வராங்க. வந்த உடனே ஹீரோயின் அடிச்சிட்டாங்க. இவ செஞ்சதை சாப்பிட்டு தான் என் பையனுக்கு இந்த கதி ஆயிடுச்சு, உடனே இவளை கைது செய்யுங்க, இவளை போய் சிறையில் அடிங்க அப்படின்ட்டு அவங்க பாட்டு கட்டளையிட்டு இருக்க ஹீரோயினுக்கு புரியல, என்னாச்சு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ட்டு அவ பாத்தீங்கன்னா என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. இவளாலதான் எல்லாமே, டக்குன்ட்டு இழுத்துட்டு போங்க அப்படின்ட்டு ஹீரோயினை பாத்தீங்கன்னா தர தர நைட் இழுத்துட்டு போறாங்க. அவளுக்கு என்ன நடந்துச்சு என்ன ஆச்சுட்டு ஒண்ணுமே புரியறது கூட இல்லை. பட் அப்புறம் தான் காட்டுறாங்க குட்டி இளவரசர் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு அந்த சாப்பாடு சாப்பிட்டு மயக்கமா இருக்கு. இது நடந்தது எல்லாம் கேட்டு ஜூனுக்குன்னா ஒரே சந்தோஷம், ஏன்னா இவ தான் பாத்தீங்கன்னா பெருசா ஏதோ பண்ணிருப்பா போல, அதை நான் கிட்ட இருந்து பார்க்காம போயிட்டேனே, எவ்வளோ நல்லா இருக்கும்ட்டு அவ பேசிட்டு இருக்க ஹீரோயினை பாத்தீங்கன்னா அங்க டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன தைரியம் இருந்தா என் பையனையே கொல்றதுக்கு நீ பிளான் பண்ணுவ, அவளை டார்ச்சர் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோயினை பாத்தீங்கன்னா போட்டு சித்திரவதைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் அரசர் பாத்தீங்கன்னா ஹீரோயினுக்கு அந்த மிளகாலாம் ரொம்ப பிடிக்கும்ல, அது மூட்டை கணக்கில் அரைச்சு கொண்டு வந்துட்டு ஹீரோயினுக்கான ஒரு தோட்டம் இருக்கும்ல அதில் போட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி இவ வருவா, கொஞ்சம் அழகா இருக்கலான்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்றது என்ன, அவளுக்காக உட்காந்து உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இன்னும் ஏன் அவ வராம இருக்கான்ட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாவம் அங்க பாத்தீங்கன்னா ஹீரோயினை போட்டு பண்ணாத சித்திரவதை இல்லை எல்லாத்தையும் படுத்திக்கிட்டு இருக்காங்க. சிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கா, இப்படியே உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்ட்டு, நம்மளால என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்க, இப்படியே நம்ம இருக்கக்கூடாது, இப்படியாச்சும் எதனா ஒன்று பண்ணி ஆகணும்னு இருக்கா. நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்காதீங்க, நான் போய் அரசர்கிட்ட பேசுறேன், ஹீரோயின் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்றேன் அப்படின்ட்டு போயிட்டு இருக்க. பட் இன்னொரு சைட் குக் இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து நானே போய் சொல்றேன், நீ எதுவும் கவலைப்படாதுன்ட்டு சிட்டு அழுதோடனே அவர்னால தாங்க முடியல. ஹெட் சீஃப் பார்த்தீங்கன்னா நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், நானே கூட்டிட்டு போறேன், நம்மளே ஒரு கை பார்த்துக்கலான்ட்டு எல்லாம் பேசிட்டு இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு சீஃப் வந்துட்டாரு. எனச்சு அவர்கிட்ட போய் சிட்டு அழுவா பாருங்க என்னாச்சுன்ட்டு. இன்னொரு பக்கம் அரசர் பார்த்தீங்கன்னா போன டைம் வந்தா ஷாக்ல அப்படியே அதை பார்த்துட்டு எவ்வளோ சந்தோஷப்பட்டா, அப்படியே நான் ஹக் பண்ணிட்டால அப்படின்ட்டு ஹீரோயின் பண்ணிருப்பால அதெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த டைமும் அப்படி வந்து அவ பிடிச்சானா நான் என்ன பண்றது, அவளை நான் இப்படி பிடிக்கலாமா அப்படி பிடிக்கலாமான்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா கனவோட உச்சியில் அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்க ஹீரோயின் எங்க இன்னும் காணோம்னு சீஃப் நினைச்சுக்கிட்டு கேட்குறாங்க.
அதுக்கப்புறம் தான் இவங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டோன்னே அரசருக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்னதான் சொல்ல வரீங்க, தெளிவா சொல்லுங்கன்னு இருக்க நடந்த எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்டு அவர் பார்த்தீங்கன்னா சரியான கடுப்புல போயிட்டு இருக்காங்க. என்ன தைரியம் இருந்தா ஹீரோயினே ஜெயிலில் அடிப்பாங்க, அதுவும் என்ன கேட்காம அப்படின்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்க ஹீரோயினால ரொம்பவே சுத்தமாக முடியல. இதை பாக்குறாங்க. அவுத்து விட சொன்னா எல்லாருமே கட்டளை எங்களுக்கு அப்படி இல்லை, நாங்கள் அவுத்து விட முடியாதுங்கிற மாதிரி ஹீரோயினை சொல்லிடுறாங்க. இப்போ நீ எடுக்க போறியா இல்லையா அப்படின்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா திறந்து விட சொல்லி கட்டளையிட்டு இருக்க அந்த இடத்துக்கு கான்சனன்ட் வந்துட்டாங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா சரியான கோபமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மயங்கி போய் விழுந்துகிட்டு இருக்க, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, யார் கேட்டு இவளை கூட்டிட்டு வந்தீங்கன்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாக பண்ணிட்டு இருக்காங்க. நானும் தான் அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டேன், நான் நல்லா தானே இருக்கேன், இதுக்கும் அவளுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு இருக்கேன், நான் அதுக்கப்புறம் இவன் எதுவுமே சாப்பிடல, நீங்க ஒருவேளை உங்க ரெண்டு பேர்த்தோட கூட்டு பிளானா கூட இருக்கலாம்ல, ஏன்னா நீங்க அரசரா இல்லைன்னா என் பையன் தானே சின்ன இளவரசரா வருவான், நாளைக்கு உங்களுக்கு எதனா பிரச்சனை வந்துச்சுன்னா அதனால தான் நீங்க இப்படி பண்ணீங்கன்னு இருக்க. அரசருக்கு வெறி தாங்கல, இன்னொரு டைம் இப்படி பேசி பாருங்கன்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா வாள் எடுத்து நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்க, உண்மையை சொன்னா நான் தயங்க மாட்டேன், நீங்க என்ன எப்படி பண்ணாலும் சரி இதுதானே உண்மைன்ட்டு அவங்க ரொம்ப பேசிட்டு இருக்க அரசர் இன்னும் கொல்ல போறேன்ட்டு வாள் எடுத்துட்டாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு அவ பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்கா. அரசருக்கு உடனே ஷாக்கு, டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க, இது நீங்க இல்லை, இப்படி நீங்க பண்ணவே கூடாது, இதனால எனக்கு ஒரு லாபமும் இல்லை, தயவு செஞ்சு கொஞ்சம் கம்மியாக விடுங்க, அப்படியே விட்டுருங்கன்ட்டு அவ பார்த்தீங்கன்னா காலில் விழுகாத கொதையை கதறிட்டு இருக்கா. நீங்க கொடூரனாகலாம் நான் விட மாட்டேங்கிற மாதிரி ஹீரோயினோட மைண்ட் வாய்ஸ் ஓடிக்கிட்டு இருக்க அரசரு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதை கீழே வச்சுட்டாங்க. வச்ச உடனே இப்போ நான் சைலண்டாக இருந்தா நீ பண்ணது தப்பு, நானும் அதுக்கு ஒத்துழைச்ச மாதிரி ஆயிடும்ல அப்படின்ட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எதிர்த்து இப்படி பண்ணுறங்காட்டி ஒன்றும் நான் நியாயப்படுத்திட மாட்டேன், இப்போ நீங்கள் வாழை தூக்குனீங்கன்னா கடைசி வரைக்கும் தூக்கிட்டு இருக்கணும், அது நம்ம எல்லாத்தையும் சேர்ந்து அழிச்சிரும், நீங்கள் அதைவா விரும்புறீங்க, நான் தான் ஃபியூச்சரை பார்த்துருக்கேன்னு சொல்கிறேன்ல, தயவு செஞ்சு என்ன நம்புங்கிற மாதிரி அவள் அப்பா உட்காந்து கதறிக்கிட்டு இதுக்கு மேலே நீங்கள் என் பேச்சு கேட்கலன்னா நானே என்ன சுத்துருவேன் அப்படின்ட்டு அவள் பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணுவேன்னு மிரட்டிக்கிட்டு இருக்க அரசருக்கு வேற வழியே தெரியல. அவள் அப்படி அழுகிறது பார்த்தோன்னே சரி நான் எதுவுமே பண்ணலன்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா வாழையை கீழே போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு இதுக்கு மேலே ஒரு அடி கூட விலகக்கூடாது, எல்லாமே நான் ராஜமாதா கிட்ட பேசிக்கிறேன், ஆனால் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, அது வரைக்கும் பொறுத்துருங்க அப்படின்ட்டு இருக்க. அதையும் மீறி எதனா டார்ச்சர் பண்ணீங்கன்னா அதுக்கான நரகத்தை நீங்கள் அனுபவிப்பீங்கன்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா பலமாக பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் பையனுக்கு எதனா ஆச்சுன்னா நான் இவ்வளோ சும்மா விட மாட்டேன், உங்க ரெண்டு பேர்த்தையும் தான் அப்படின்ட்டு அவங்களும் பேசிக்கிட்டு இருக்க அரசருக்கு அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன அரசவையிலேருந்து தூக்கணும், முடிஞ்சா அதை பண்ணி பாருங்கன்ட்டு ஹீரோயின் மேலே ஒரு கல்லு கூட படக்கூடாதுங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ஹீரோயின்ட்ட போய் நீ ஓகே தானே, நல்லா தானே இருக்க, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, சீக்கிரமாக நான் வெளியே கொண்டு வந்துடுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாதுன்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா ஆளு கிட்டத்தட்ட அழுகிற மாதிரியே பேசிட்டு இருக்க, நான் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மற்றபடி நான் எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா நான் ஞாபகம் வச்சுப்பேன், நான் மறந்துட மாட்டேன்ட்டு இருக்காங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் ராஜமாதா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜமாதாவோட இவங்க அண்ணன் தான் போல அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. இந்த அரசர் ஆள் அனுப்பிச்சு விசாரிக்க சொல்லியிருப்பாங்களே, அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அரசர் அவங்க அம்மாவை பற்றி விசாரிச்சிருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. ஒருவேளை அரசர் மறுபடியும் கிண்ட ஆரம்பிச்சிட்டாருன்னா அவங்க அம்மா செத்ததுல நம்மளும் இன்க்ளூட் ஆயிருப்போம்னு தெரியுமே, இப்போ நம்ம என்னதான் பண்ண போறோம் அப்படின்ட்டு இருக்க ராஜமாதாக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல. இப்போ அந்த குக்கு வந்ததுல கூட அரசர் ரொம்பவே மாறிட்டாங்க. நான் நிறைய விஷயத்தை நோட் பண்ணேன், அரசர் அவர் மாதிரியே இல்லை, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்காரு. இப்போதைக்கு நம்ம சின்ன அரசர் இருக்கார்ல, அவருக்கு கூட பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை. பட் இது எல்லாத்துக்கும் சேர்த்து பெரிய ப்ராஃபிட் யாருன்னா மூத்த அமைச்சர் இருக்கான்ல, அவனுக்கு தான் வரும். ஏன்னா இந்த அரசர் மட்டும் இல்லைன்னா அடுத்து இவன் தான் கிட்டத்தட்ட பதவிக்கு வர மாதிரி இருக்கு. அப்படி இருந்த சூழ்நிலையில அரசரை தூக்கிட்டு இவன் வரலான்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்கிற மாதிரி அவங்க கணக்கு போட்டுட்டு இருக்க அதே மாதிரி தான் இவனும் அந்த மூத்த அமைச்சர் இருக்கான்ல, அவன் தான் பார்த்தீங்கன்னா குட்டி இளவரசர் இறக்க போகிற நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம். அப்படியே அவனோட ஆயுதம் தான் எல்லாமே பழிச்சிருச்சு, எல்லாமே பக்கவா அவன் பிளான் தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே அந்த பையன் ஏன் சாகாம இருக்கான் இருக்க, கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து சாவடிப்போம், அதனால தானே நம்ம பிளான்ல ஒரு ரோல் இருக்கு அவனுக்குன்ட்டு எல்லாரும் கொல்றதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் அவன் செத்துட்டா போதும், நம்ம அதுக்குள்ள எல்லா பிளானையும் பக்காவாக பண்ணிடலான்ட்டு இவங்க எல்லாருமே நல்லா பிளான் போட்டுக்கிட்டு இருக்க சன்னுக்கும் விஷயம் புரியல. ஏன்னா நம்ம ஹீரோயின் எதுக்கு சின்ன அரசருக்கு போய் அப்படியெல்லாம் பண்ண போறோம் அப்படின்ட்டு. அரசர் பார்த்தீங்கன்னா சின்ன அரசர் என்னென்னலாம் பண்ணாரோ எல்லாத்தையும் விசாரி, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி யாரோ பெருசாக சதி பண்ணியிருக்காங்க, அவங்கள கண்டுபிடிச்சே ஆகணும், இல்லைனா உயிருக்கே ஆபத்துன்ட்டுருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே வெறுத்து போய் உட்காந்துருக்கா. ஏன்னா அங்கே அவ சிவனேன்னு இருந்தவ இடம் மாறி ஆள் மாறி இப்போ வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. அரசரும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்காக விடிய விடிய உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே அரண்மனையில் ஹீரோயின் இல்லாமல் யாருக்குமே தொண்டையில் தொண்டை குழி கூட இறங்கல. இன்னொரு பக்கம் பையனை நினச்சி அம்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்க, ராஜமாதா ஃபீல் பண்ணிட்டு இருக்கன்ட்டு எல்லாமே ஒரே குழப்பத்தில் இருக்கிற மாதிரியே காட்டுறாங்க. அரண்மனையில் விசாரிக்க போனா கூட அந்த பையன் சாப்பிட்டது நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம், பட் நாங்கெல்லாம் நல்லா தான் இருக்கோம், அவருக்கு மட்டும்தான் அப்படி ஆயிருக்கு, ஹீரோயின் பண்ணதுல எதுவுமே தப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க மருத்துவரும் பார்த்தீங்கன்னா ஒப்புச்சிடுறாரு, ஆமா அது உண்மைதான் அப்படின்ட்டு. ஆனால் அரசருக்கு பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் ஹீரோயினை கொண்டு வந்தே ஆகணும், இப்போ எப்படிடா கண்டுபிடிக்கிறதுன்னு பைத்தியமாயிடுறாங்க. ஹீரோயின் மேலே தப்பு இல்லைன்னு தெரியும், பட் இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரியல அப்படின்ட்டு இருக்க கண்டிப்பாக வேற எதனா இருக்கும், ஒருவேளை மூத்தமைச்சர் கூட இருக்கலல்ல, அவன் தானே இதெல்லாம் பண்ணியிருப்பான், பட் விஷ வைக்கிற அளவுக்கு நேராக வைக்க முடியாது, வேற எதனா இன்டெரக்டாக வைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு இதை மூத்த ராணி கிட்ட பேசலாம், நீங்க போய் பார்த்துட்டு வாங்கங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கான்சனன்ட் பார்த்தீங்கன்னா அவங்க பையனை நினைச்ச வேதனையில உட்காந்துக்கிட்டு இருக்க பையனுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் தேர்ப்பட்ட மாதிரி தெரியல, அப்படியே மயங்கி போன நிலைமையில தான் கிடக்குறான். அப்பதான் பார்த்தீங்கன்னா ராஜர் வராரு அப்படின்ட்டு ஒரு அறிவிப்பு வருது. வந்த உடனே சரி என்ன என் பையனை பார்க்க கஷ்டப்பட்டு வந்துட்டீங்க போல, இதுதான் நீங்க தம்பிக்கு பண்ற ஒரு பெரிய அழகா அப்படின்ட்டு கான்சனன்ட் இருக்காங்களே அவங்க கேட்டுக்கிட்டு இருக்க கூட இருக்க கான்சனன்ட் பார்த்தீங்கன்னா என்ன திடீர்னு வந்திருக்கீங்கிற மாதிரி அரசர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவன் என் அப்பாவோட பையன், அதனால அவனை கொல்ல வேண்டிய அரசியல் எனக்கு இல்லை. ரெண்டாவது விஷயம் ஹீரோயினோட சாப்பாட்டுலலாம் இது ஒன்றும் ஆகலைன்னு இருக்க அவரு பார்த்தீங்கன்னா ஆமா அவங்க செஞ்சதுல எந்த தப்பும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் ஒரு அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா தான் பையன் இப்படி இருக்கிறதுக்கு அந்த பொண்ணு தான் காரணங்கிற மனசுல ஃபுல்லாக பதிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் அவளுக்கு என்ன சப்போர்ட் பண்ண வந்திருக்கீங்களா, இல்லை உங்களோட பிளான் தான் இதையும் எல்லாம் சேர்த்து மாத்திடுச்சான் இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா அதை தவிர கண்டிப்பாக நீங்கள் தானே எதனா சாப்பிட கொடுத்துருப்பீங்க, அப்படி என்ன கொடுத்தீங்கிற மாதிரி சும்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு பொருள் மாதிரி ஒன்று கண்ணில் தட்டுப்படுது. ஆக்சுவலாக அது சின்ன உடம்பு குறைவெல்லாம் இருந்தால் அந்த பொண்ணு மாத்திரை எடுத்துப்பாங்க, பட் அது ஃபுல்லாமே மெடிக்கல் ஹெர்ப்ஸ்க்கு தான், வேற எதுக்கும் இல்லைங்கிற மாதிரி அந்த மருத்துவர் சொல்லிக்கிட்டு இருக்க அரசர் பார்த்தீங்கன்னா அதை நான் முடிவு எடுத்துக்கிறேன், இப்போதைக்கு எனக்கு எல்லாமே வேணும்னு சொல்லிட்டு இருக்க கண்டிப்பாக நான் அரண்மனை காமிச்சு வைக்கிறேங்கிற மாதிரி அந்த பொட்டலத்தை வாங்கிக்கிறாங்க அரசருக்கு. இருந்தாலும் அவருக்கு பார்த்தீங்கன்னா அது மேலே ஒரு டவுட்டாக தான் இருக்குது, கண்டிப்பாக இதனால எதனா பிரச்சனை வந்திருக்குமோன்ட்டு அவர் ஹீரோயினை எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு இருக்க நீங்கள் அப்போ ஹீரோயினுக்காக தான் இது வரைக்கும் வந்து வக்காலத்து வாங்கிட்டு இருக்கீங்களாங்கிற மாதிரி அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இதுக்காக தான் இப்படி பண்றீங்கிற வார்த்தை வெளியே போச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியுமா, உங்களுக்கு தம்பியை விட அந்த குக்கு தான் முக்கியமாக போச்சாங்கிற மாதிரி கான்ஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்க அவங்களுக்கு தலையே சுத்துது. ஏன்னா அரசர் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை தண்டிக்கிறதாவே இல்லை, அவங்க அப்படியே மயங்கி போய் உட்காந்துட்டு என் பையனுக்கு எதனா ஆச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டு பேத்தையும் நான் சும்மா உயிரோட விட மாட்டேங்கிற மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா வெறியாகி அப்படியே அரசருக்கு சாபம் வர மாதிரி விட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராஜமாதா இருக்காங்களே அவங்களோட ஆள் வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஹீரோயினை ரிலீஸ் பண்ண சொல்லி சாவியை திறந்து விட சொன்னாங்க அப்படின்ட்டு இருக்க இவங்களுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இது ராஜமாதா இப்படி ஒரு ஆணையிட்டு இருக்காங்கன்ட்டு, அவங்கள எப்படி சொன்னாங்க அப்படின்ட்டு இவங்க ஷாக் ஆயிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அரசர் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் ஹீரோயினை வெளியே கொண்டு வரணும், என்ன வழின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கிற மாதிரி எனாச்சு கிட்ட பேசிட்டு எப்படியாச்சும் அவளை கொண்டு வரணும்னு இருக்க. இல்லை நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹீரோயினுக்கு கட்டி கொடுத்தீங்களா ஒரு சிறை, அதில் தான் வச்சிருக்காங்க, அதனால அவங்களுக்கு எதுவும் ரொம்பலாம் இருக்காது, அவன் ஆல்ரெடி பழகின இடம் தானுங்கிற மாதிரி ஏதோ ட்ரிப்பு போயிட்டு வந்த மாதிரி அந்த ஆள் சொல்லிட்டு இருக்காங்க. அரசருக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் அவன் முதல்ல இருந்தது வேற, இப்போ இருக்க நிலைமை வேற, அப்போ நான் அவளை பார்த்துக்கிட்டேன், பட் இப்போ கம்ப்ளீட்டாக வேற, கண்டிப்பாக அவளை நான் சீக்கிரமாக காப்பாற்றி ஆகணுன்ட்டு ஃபுல்லாக ஹீரோயின் மேலே தான் இவருக்கு கான்சென்ட்ரேஷன் இருக்குது. எப்படி நான் வெளியெடுக்கிறதுன்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்டையை பிச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்க. ஹீரோயின் எல்லாம் பார்த்தீங்கன்னா பைத்தியத்தோட உச்சக்கட்டத்துக்கே போயிட்டா. கிட்டத்தட்ட அந்த புக் இருக்குல்ல, அந்த பேரை எழுதி எழுதி வச்சுட்டு நான் எதுக்கு இங்கே வந்தேன், இந்நேரம் இந்த புக்கு மட்டும் என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் வீட்டுக்கு போய் நிம்மதியாக இருந்திருப்பேன், இப்போ நான் என்னோட வீடை மிஸ் பண்ணுறேன், என்னோட வாழ்க்கையை மிஸ் பண்ணுறேன்ட்டு புலம்பிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக ராஜமாதா இருக்காங்களே அவங்க வந்திருக்காங்க. ஹீரோயின்கே ஷாக்கு, என்னடா அதிசயமா இவங்கெல்லாம் பார்க்க வந்திருக்காங்க அப்படின்ட்டு, என்ன இந்த இடத்துல கூட அடாப்ட் ஆயிட்ட போல அப்படின்ட்டு மூத்தராணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அவ எதுவுமே பேசல. ஒரு உண்மையை சொல்லு, இதெல்லாம் வேணும்னே அரசர் பண்ணதா இல்லை நீ பண்ணதா அப்படின்ட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இல்லை இதுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறா. ஆல்ரெடி அரண்மனையில் உங்களை பத்தி எவ்வளோ ரூமர்லாம் போதுன்ட்டு உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்ட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, வேற யாரோ தான் பண்ணியிருக்கணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படின்னா நீ ஒரு வேளை பொய் சொன்னா கண்டிப்பாக உனக்கு சிறதான், அப்படியே செத்தே போயிடுவ நீயே, அதனால உண்மையை ஒத்துக்கோ, நீ பண்ணியா இல்லையான்ட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைம் கேட்டாலும் இல்லைன்னு இருக்கா. அப்படின்னா நீ ஒரு விஷயத்த பண்ணு, உனக்கு நான் 3 நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே பார்த்தேன்னா நான் உன்னை வெளியே விடுறேன், ஆனால் நீ அதுக்குள்ள உண்மையான குற்றவாளி யாருன்னு நீ கண்டுபிடிக்கணும், அப்படி மட்டும் நீ கண்டுபிடிக்கலன்னா நீ செத்துருவ, உனக்கு எது சௌரியம், உனக்கு ஓகே தானங்கிற மாதிரி அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு வேற வழியே இல்லை, ஏன்னா ஒன்று இப்பவே சாவா இல்லைன்னா 3 நாள் கழிச்சு சாவாங்கிற மாதிரி இருக்க. அவளும் பார்த்தீங்கன்னா சரி நான் 3 நாள்ல கண்டிப்பா என்ன ஆனாலும் கண்டுபிடிச்சே தீர்றேன்ட்டு அவளும் சத்தியம் வாங்கிடுறா. அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த சாவி இருக்குல்ல அதை கொடுத்துருக்காங்க, இதை நீயே வச்சுக்கோ, பட் இது ஞாபகமா இருக்கணும் உனக்கு, நீ பண்ணதை எப்படியாச்சும் நீ கண்டுபிடிக்கணும்னு இருக்க. ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டைம் அந்த வெள்ளியிலேயே சாவி செஞ்சிருப்பாங்க, அதை பார்க்குறா. பார்த்த உடனே அவங்க இது பேசிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு இருக்க. இப்போ அவ எப்படியாச்சும் கண்டே பிடிச்சாக்கணும். இன்னொரு பக்கம் அரண்மனையில் எல்லாரும் சமையல்லாம் இருக்கும்ல அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினை பார்த்த உடனே தான் எல்லாத்துக்கும் சந்தோஷமே வருது. சிட்டெல்லாம் கதறி அடிச்சுட்டு போய் அழுதுகிட்டு இருக்கா. நான் நல்லா தான் இருக்கேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு ஹீரோயின் பேசிக்கிட்டு இருக்க. எல்லாம் சுத்தி சுத்தி அழுதுகிட்டு இருக்காங்க. அட ஒன்றும் இல்லப்பா விடுங்க விடுங்கன்ட்டு அவ பேசிக்கிட்டு இருக்கா. அப்பதான் நான் ஒரு முக்கியமான விஷயம் பண்ணி ஆகணும்ட்டு அவ கிளம்பிக்கிட்டு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா உட்காந்து யோசிச்சுக்கிட்டு என்னென்னலாம் சாப்பிட்டாங்களோ எல்லாத்தையும் டீட்டெயிலாக உட்காந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்ட்டு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அரசருக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட வாய்ஸ் கேட்குது, எனக்கு எதுக்கு அவளுது கேட்குது அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்க. முழிச்சு பார்த்தா தான் தெரியுது நம்ம ஹீரோயின் வந்திருக்கான்ட்டு. வந்த உடனே சரி அரசருக்கு வரும் பாருங்க ஷாக்கு, வந்துட்டியா அப்படின்ட்டு இருக்கா. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு நின்றுக்கிட்டு இருக்கா. உடனே பார்த்தீங்கன்னா இவர் தனியாக கூட்டிட்டு போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எல்லாரும் திரும்பிடுறாங்க. ஹீரோயினுக்கு நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா, எப்படி நீ வெளியே வந்த, என்ன ஆச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இவளுக்கு ராஜமாதா சொல்லியிருப்பாங்களே உங்களை பத்தி ரூமர்லாம் ஓடிட்டு இருக்க தெரியுமா தெரியாதான்ட்டு, அதுதான் பார்த்தீங்கன்னா மண்டக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க எப்படி பண்றீங்க, அதனால நம்மளை பத்தி எவ்வளோ விஷயம் வெளியே ஓடுதுன்னு தெரியுமா, நீங்க முதல்ல நான் சொல்றது கேளுங்க, இனிமேல் நம்ம இப்பெல்லாம் பண்ணக்கூடாது புரியுதான் இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா வேணும்னே ரொம்பவே க்ளோஸாக வச்சுக்கிறாங்க. இப்படி நான் வரக்கூடாதுன்ட்டு உனக்கு யார் சொன்னா அப்படின்ட்டு இருக்க. நான் எல்லாத்தையும் பொறுமையாக சொல்றேன், தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுங்கன்னு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா டைட்டாக பிடிச்சிக்கிறாங்க.
தோ இப்போ நீ சொல்றியே, எனக்கு உலகத்திலே ரொம்ப பிடிச்ச ஒரு பொண்ணு கூட நான் இருந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு அதை தவிர எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, யார் என்ன நினச்சாங்களோ எனக்கு கவலை இல்லை, பட் நான் இப்படி தான் இருப்பேங்கிற மாதிரி அரசர் சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பல நாள் கழிச்சு சமைச்சிருப்பாள், அதெல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இந்தாங்க சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்ட்டு புது டிஷ்ஷை கொடுத்துட்டு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நீயும் வந்து சாப்பிடுங்கிற மாதிரி ஹீரோயினை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் எடுத்து வைக்கும் போதே சூப்பராக இருக்கு, இப்போ எங்க எனக்காக நீயும் சாப்பிட்டு காட்டு அப்படின்ட்டு ஹீரோயின் கேட்டுக்கிட்டு அவளுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அரசரோட சாப்பிட்றால அந்த ஷாக்கு, நான் முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இப்போ நீ சாப்பிட்டு தான் ஆகணும், என்ன என்னையே எதிர்த்து பேசுறேன்ட்டு அரசர் ஊட்டியே விட்டுருவார் போல. ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே குஷி ஆயிடுச்சு. அப்படியே வெக்கப்பட்டுக்கிட்டே ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பேச வந்துகிட்டு இருக்கா. அரசர் பார்த்தீங்கன்னா நீ எப்படி வெளியே வந்தேன்ட்டு சொல்லு அப்படின்ட்டு அவ கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க. அவ தான் இந்த மாதிரி கட்டளெல்லாம் போட்டிருப்பாங்களே 3 நாள் டைம் கொடுத்ததுன்ட்டு, அதுக்குள்ள நம்ம உண்மையை கண்டுபிடிச்சாகணும், அப்பதான் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலான்ட்டு அவ பேசிக்கிட்டு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா சரி அதெல்லாத்தையும் விடு, நீ நினைக்கிறியா நான் உன்னை அப்படியே விட்டுருவேன், உன்னை காப்பாத்தாம போயிடுவேன் இருக்க, இங்க பாருங்க அவங்க சத்தியெல்லாம் பண்ணியிருக்காங்க, இதோ இந்த சாவி கூட என் கையில தான் இருக்கிட்டு இருக்க. அரசருக்கு அப்பதான் புரியுது ஒருவேளை உண்மையாவே இல்லை தான் சொல்லியிருப்பான்ட்டு, ஏன்னா இவர் பொய் சொன்னா நினைச்சிட்டு இருக்காங்க, நான் உன்னை சாக கண்டிப்பா விட மாட்டேன் இருக்க, உங்களுக்கு என்ன பிடிக்குமா என்னன்ட்டு ஹீரோயின் டக்குன்னு கேட்டுறா. அரசருக்கு பார்த்தீங்கன்னா போட்ட சாப்பாடு துப்பிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிடிக்கும் தானே அப்படின்ட்டு அவ கேட்டுக்கிட்டு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா நீ சீக்கிரம் சாப்பிடு, நம்ம அப்புறம் பேசலான்ட்டு ரெண்டு பேரும் மழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் கேள்வி கேட்டுட்டு இருக்க, அரசர் தப்பிச்சிட்டு இருக்க அப்படின்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், கண்டிப்பா அடுத்த எபிசோட்ல ஹீரோயினுக்கு கண்டுபிடிச்சாலா இல்லையா, வெளியே வந்தாலா இல்லையான்ட்டு பல ட்விஸ்ட் சஸ்பென்ஸ் எல்லாம் போயிருக்கும். அதோட இவங்க ரொமான்ஸையும் நல்லா தூக்கி விட்டுருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு லைக் பண்ணிட்டு போங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பர் எபிசோட்ல மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பை ஸ்வீட்டிஸ்.